வணக்கங்க. Tiruppur real estate YouTube channel இருந்து வெங்கடேஷ் பேசுறேங்க. இடம், வீடு, காடு விற்க, வாங்க, விளம்பரப்படுத்த நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. இலவசமா பண்ணித்தரேன். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸை தொடர்ந்து நீங்க பார்க்க முடியும், உங்களுக்கும் பயனுள்ளதா இருக்கும். ஸோ வாங்கணும்னு நினைக்கிறது கம்மி ரேட்டு இது எல்லாமே போடுவேங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா குன்னத்தூர் டு பெருமாநல்லூர் ரோடு பேஸ் சைட்டுங்க. மொத்தம் 12 சென்ட்டுங்க. இது சென்ட் 7 லட்சம் ரூபா சொல்றாங்க. பிக்சடுல பேசிக்கலாம். பட் ரோடு பேஸுங்க. நிறைய பேர் ரோடு பேஸ் கேட்டுட்டு இருந்தீங்க, அதனால இதை தேடி பிடிச்சி போடுறேன். ரேட்டும் இன்னைக்கு பரவாயில்ல, ரொம்ப நல்ல ரேட்டுங்க. ரோடு பேஸுங்க இது ஃபுல்லாவே. இந்த சைட் பாத்தீங்கன்னா complete road base. Road base 50 அடிங்க, நீளம் 110 அடிங்க. ஸோ கடை கட்டுறவங்களுக்கு, ஸோ வாங்கி போடுறதுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பெட்டரான சைட்டுங்க இது. ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு வீடு இருக்குது. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பக்கத்துல வெங்கமேடு ஹை ஸ்கூல். குன்னத்தூர்ல இருந்து பெருமாளூர் வர இடத்துல ஒரு 1.5 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா மெயின் ரோட்லயே பஸ் போற ரூட்டுங்க. இது கோபி மெயின் ரோடுங்க. இது குன்னத்தூர் மட்டும் கோபி மெயின் ரோடு இதுதாங்க. ஸோ பாத்தீங்கன்னா சென்ட் 7 லட்சம் சொல்றாங்க. மொத்தம் 12 சென்ட், 50க்கு 110 ரோடு பேஸ் சைட்டு. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஆகும். ஏன்னா இந்த இடத்துல பாத்தீங்கன்னா பக்கத்துல எல்லாம் நிறைய பேர் சென்ட் 10 லட்ச ரூபா வரைக்கும் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதனால வந்து இது ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட். நீங்க வாங்கி போட்டு பண்ணுங்க. இதை பாத்தீங்களா, நாங்க நிக்கிறதா வந்து அத்து அங்கிருந்து முன்னாடி ரோடு இவ்வளவுதான் பக்கங்க, ரோடு பேஸ். ஸோ நல்ல சைட்டு, வாங்குங்க. நன்றி, வணக்கம்.